மதுரை தியாகராஜர் கல்லூரி வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Clerk, Accountant, Assistant Professor. மொத்தமாக Various காலியிடங்கள் இருக்கிறது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். வேலை செய்யும் இடம் மதுரை, தமிழ்நாடு. மதுரை தியாகராஜர் கல்லூரி வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. தகுதியான நபர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் கிடைக்கும். தினம் வரும் வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை பெற எங்கள் சேனல் shivajeஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடு. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன். கல்வி தகுதி ஒன்று Assistant Professor, P H D in C S.